அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே, புதுவிதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கரண்டி துவரம்பருப்பு, எந்த கரண்டிலனாலும் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு கரண்டி பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன். காரத்துக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் வரமிளகால ஒரு ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். எடுத்துக்கிற பருப்பெல்லாம் பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி பச்சரிசி, இவ்வளோ தான் தேவையானது. இப்போ இது எல்லாத்தையும் இங்கே ஒவ்வொன்றா பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம நாலு பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் ஒரே மாதிரி டிஃபன் செய்யும் போது இந்த மாதிரி ஒரு தடவை ஒரு தடவை புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நாலு பருப்பையும் உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே பச்சரிசியும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு அரிசி எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச மிளகாயும் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் பருப்பு ஊறட்டும். இப்போது கரெக்டாக டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட அரிசி வரமிளகா எல்லாமே அருமையாக ஊறிருக்கு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஊறினா வரமிளகா எல்லாத்தையும் இங்கே மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துருவோம். அடியில் வந்து மிளகாயை போட்டுட்டு மேலே பருப்பு போடும்போது நல்லா அரைஞ்சு வரும் மிளகாலாம். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். பருப்பு எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். பெருங்காயம், மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதில் ஊறின தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம் மாவா. இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். ஊறின தண்ணியை சேர்த்து ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்ஸில் தான் நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் எல்லா இட்லி குழிலையும் லேசாக வந்து நம்ம எண்ணெயை தடவிக்கலாம். இட்லி பிளேட்டில் எண்ணெயெல்லாம் தடவி ரெடியாக வச்சதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சதை பாருங்கள், ஸ்பூனை வச்சு லேசாக ஒவ்வொரு குழிலையும் இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டான பதத்தில் இந்த மாதிரி அரைச்சாதான் அது வந்து கரெக்டாக வெந்து வரும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் இந்த ரெசிபிக்கு சரியாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்றைக்கி நம்ம ரெண்டு இட்லி பிளேட் எடுத்திருக்கோம். அது எல்லாத்துலேயும் இதே மாதிரி விட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி பாருங்கள் கொதி வருது. ரெண்டு இட்லி பிளேட்டில் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் ரெடியாகி ரெண்டு பிளேட்டையும் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து கட் பண்ணால் நல்லா பீசஸாக வந்துடும். ஆறட்டும். இட்லி பிளேட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஆறிடுது. பாருங்கள், ஸ்பூனை வச்சு லேசாக எடுத்தாலே இட்லி மாதிரி இந்த மாதிரி வரும். உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வெளியே எடுத்துடலாம்.
எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வெளியே எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், ஒரே ஒரு பீஸ் எடுத்து அதை நம்ம நாலாக கட் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு நடுவில் மறுபடியும் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு பீசஸாக நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கோம். ஹீட் ஆகட்டும்.
சாப்பாடை பற்றி எனக்கு சரி, அதையும் கட் பண்ணிட்டுமா?
ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம்.
என்ன?
உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
தரேன் தரேன். எங்கள் அம்மா ரொம்ப தூக்கி
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய அதுவும் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. பருப்பு அரிசி எல்லாம் ஊறுற டைம் தான், டக்கு டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். எல்லாம் தாளித்து ரெடி ஆயாச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச பீசஸை உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தோட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டைம் ஆக ஆக அடுப்பை லோ ஃப்ளேமில் வைக்க போகிறோம். நம்ம ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து இப்படி சூப்பர் ரோஸ்ட் ஆகிடும். அதனால் அப்படியே இருக்கட்டும்.
இது நான் தனியாக
ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். குட்டீஸ்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதை நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட செஞ்சு தரலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
ஏய், சோஃபாவில் போய் தூக்கி போடு தூக்கி.
ரெடி ஆகட்டும். டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே சூப்பராக ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். பார்த்தாலே தெரியுது லைட்டாக அந்த ப்ரௌனிஷோட அவ்வளோ அருமையாக ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. நம்மளோட ட்ரெடிஷ்னலான ரெசிபி சீராளம் ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.